எனக்கு மிகவும் அன்பான அன்பு சகோதர சகோதரிகளே, உங்களை பார்ப்பதில் அதிக மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தர் நல்லவர், மாறாத கர்த்தர். இந்த நாள் முழுவதும் உங்களை ஆச்சரியமாய் மேன்மையாய் நடத்தி உயர்த்துவாராக. கர்த்தர் நாளை நமக்கு ஆசீர்வாதமாக்கி தரும்படிக்கு கர்த்தர் நமக்கு கொடுத்திருக்கிற வாக்குத்தத்தம் வார்த்தை என்ன என்று பார்ப்போம். அது ஒன்று சாமுவேல் பன்னிரெண்டு இருபத்தி நான்கு சொல்லுகிறது, அவர் உங்களிடத்தில் எவ்வளவு மகிமையான காரியங்களை செய்தார் என்று சிந்தித்து பாருங்கள். அவர் உங்களிடத்தில் எவ்வளவு மகிமையான காரியங்களை செய்தார் என்பதை சிந்தித்து பாருங்கள் என்று கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது. இன்றைக்கு நம்முடைய நாட்களில் தற்காலிகமாய் நடக்காத சில காரியங்களுக்காய் கர்த்தரை பார்த்து பல கேள்விகளை கேட்கிற நாம், அவர் நம்முடைய வாழ்க்கையில் நாம் பிறந்து இத்தனை நாட்கள் வளர்ந்த நாட்கள் வரைக்கும் கர்த்தர் நம்முடைய வாழ்க்கையில் செய்த ஒவ்வொரு பெரிய பெரிய மகிமையான காரியத்தை என்றைக்காவது நாம் சிந்தித்து பார்த்திருக்கிறோமா? நன்றாய் கவனியுங்கள். ஒரு காலத்தில் ஒன்றுமில்லாமல் இருந்த நேரங்கள் உண்டு. ஒரு காலத்தில் எல்லாம் மறக்கப்பட்ட சூழ்நிலையில் உண்டு. இது ஒருவேளை சாப்பாட்டுக்கும் அலைந்து தீர்ந்த நேரங்கள் உண்டு. இப்படி கடினமான சூழலை எல்லாம் நாம் நடந்து வந்ததை நாம் என்ன செய்யக்கூடாது? ஒரு நாளும் மறக்கவே கூடாது. பிரியமானவர்களே, ஒருவேளை இந்த வார்த்தை கேட்கிற நீங்கள் இப்பொழுது கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்து உயர்ந்த இடத்தில் வைத்திருக்கலாம். ஆனால் வந்த வழியையும் கர்த்தர் ஆசீர்வதித்த ஆசீர்வாதங்களையும் ஒரு நாளும் மறக்கவே கூடாது. இன்னைக்கு எல்லாம் பார்த்தீங்கன்னா ஆசீர்வாதங்கள் வந்த உடனே தன் கடந்து வந்த வழிகளை எல்லாம் மறந்துடுவாங்க. எல்லாத்தையும் மறந்துட்டு உக்காந்துருப்பாங்க. கர்த்தர் என்னவோ அவர் பிறப்பிலேயே கர்த்தர் ஆசீர்வாதங்களை அள்ளி கொடுத்தது போலவும், அவர் பிறப்பிலிருந்தே பயங்கரமாய் உயர்ந்த இடத்துல இருந்தது போலவும் ஒரு எண்ணத்தில் வாழ்வார்கள். அப்படி அல்ல. இப்பொழுது நீ அனுபவித்திருக்கிற, இப்பொழுது கர்த்தர் உன் கரத்திலே உன்னை நம்பி கொடுத்திருக்கிற சில ஆசீர்வாதங்களுக்கு முன்பாக நீ என்னென்ன காரியங்களெல்லாம் நீ நடந்து வந்தாய், கர்த்தர் உன்னை எப்படி நடத்தினார் என்பதை ஒவ்வொரு நாளும் நீங்களும் நானும் சிந்தித்து பார்க்க வேண்டும். நன்றி உள்ளவர்களாய் இருக்க வேண்டும். ஒரு நாளும் நான் நன்றியை மறக்கக்கூடாது. ஒரு வேளை யோசித்து பாருங்கள், உங்களிடத்தில் நன்மை வாங்கின அநேகர், உங்களிடத்தில் நன்மை வாங்கின அநேகர் அதை மறந்து போயிருக்கலாம். எல்லாவற்றையும் மறந்தார்கள் என்று சொன்னால் சாதாரணமாய் மனிதராக இருக்கிற நம்மால் ஏற்றுக்கொள்ள முடியுமா? ஏற்றுக்கொள்ள முடியவே முடியாது. ஐயோ, நான் அவ்வளோ செஞ்சேன், நான் இவ்வளோ செஞ்சேன், நான் செஞ்ச நன்மையெல்லாம் இவங்க மறந்துட்டாங்க அப்படின்னு சொல்லி நாம் பேசி கொண்டிருப்போம். கர்த்தர் எதிர்பார்க்கிற காரியம் என்ன தெரியுமா? அவர் நம்மை நடத்தின வழிகள், அவர் செய்த மகிமையான காரியங்களை நீங்களும் நானும் ஒவ்வொரு நாளும் சிந்தித்து பார்த்து கர்த்தருக்கு நன்றி சொல்ல வேண்டும். அப்படி எப்படி நாம் நன்றி சொல்ல முடியும்? எப்படி நாம் கர்த்தரை உயர்த்த முடியும் என்று வேதம் சொல்லுகிறது. சங்கீதம் நூற்றி பதினாறு பன்னிரெண்டு பதிமூணு சொல்கிறது, கர்த்தர் எனக்கு செய்த எல்லா உபகாரங்களுக்காகவும் அவருக்கு நான் எண்ணத்தை செலுத்துவேன். ரட்சிப்பின் பாத்திரத்தை எடுத்துக்கொண்டு கர்த்தருடைய நாமத்தை தொழுது கொள்ளுவேன். அவர் செய்த நன்மைக்கு ஈடாக நாம் எதையுமே கர்த்தருக்கு கொடுக்க முடியாது. ஆனால் ஒன்று செய்ய முடியும். இரட்சிப்பின் பாத்திரத்தில் கையில் ஏந்தி கொண்டு அவருடைய மகத்துவமான நாமத்தை நாம் உயர்த்த முடியும். அவரை நாம் உயர்த்தி மகிமைப்படுத்த முடியும். அவரை நாம் உயர்த்தி ஆராதிக்க முடியும். எப்பொழுது? அவருடைய நாமத்தையும் அவருடைய கொடுத்த ரட்சிப்பையும் நாம் பெற்றுக்கொண்டபடியினால். இன்றைக்கு சிந்தித்து பாருங்கள். கர்த்தரை உயர்த்துங்கள், கர்த்தரை ஆராதியுங்கள், ஸ்தோத்திரம் செலுத்துங்கள். பாராட்டின எல்லா நன்மைக்கும், சின்னதானாலும் சரி, பெரிய ஆசீர்வாதமானாலும் சரி, எல்லாவற்றிற்கும் நன்றி சொல்லுங்கள். கர்த்தர் உங்களை உயர்த்தி மேன்மைப்படுத்துவார். நான் உங்களுக்கு ஜெபிக்கட்டும். பரலோக பிதாவே, இந்த வார்த்தை கேட்கிற அன்பு சகோதர சகோதரிகள் ஒவ்வொருவருக்கும் நான் ஜெபிக்கிறேன். கிருபையும் சமாதானமும் என் பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிக்கட்டும். மேன்மைப்படுத்தி நிலைநிறுத்துவீராக ராஜா. கிருபை மேல் கிருபை பெருகுவதாக. தயவுள்ள கரம் இறங்கி வரட்டும் ஆண்டவரே. அப்பா, உம்முடைய கிருபை என் பிள்ளைகள் ஒவ்வொரு மேலும் இறங்கி வரட்டும். இதுவரை கண்டிராத ஒரு ஆசீர்வாதங்களினாலும் நன்மையினாலும் கிருபையினாலும் கர்த்தர் நிரப்பி நடத்தும்படிக்கு நான் ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. அப்பா, நீர் எங்களுக்கு பாராட்டின எல்லா நன்மைகளுக்காகவும் ஸ்தோத்திரம். நீர் எங்களை ஆசீர்வதித்த எல்லா ஆசீர்வாதங்களுக்காகவும் ஸ்தோத்திரம். நீர் எங்களுக்கு திறந்து கொடுத்த எல்லா வழிகளுக்காகவும் ஸ்தோத்திரம். அதை நினைத்து ஒவ்வொரு நாளும் உம்மை உயர்த்த, உம்மை கனப்படுத்த கர்த்தர் கிருபை தாரும். தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறேன். பெரியவர் பெரிய காரியங்களை செய்யும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள பிதாவே, ஆமென், ஆமென். God bless you.